நாம் இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ண எல்லா வகையான மொபைல் பேட்டரிகளையும் இந்த மாதிரியான சார்ஜர் வச்சு தான் நம்ம பயன்படுத்தி இருப்போம். ஏன்னா எமர்ஜென்சிக்கு பேட்டரி டெட் ஆயிருச்சுன்னா சார்ஜிங் ஃபுல் பண்ணுறதுக்கு வேறு வழி கிடையாது. இந்த மாதிரியான சார்ஜரை வச்சு தான் நம்ம ஃபுல் பண்ணுவோம். நம்ம சாதாரணமாக யூஸ் பண்ணுற வயர்டு சார்ஜருக்குள்ளே இருக்க மதர் போர்டு மூலமாக தான் இந்த சார்ஜர் ரெடி பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் இருக்க ஓல்டு பார்த்தீங்கன்னா லிமிட்டடாக ஒரு பேட்டரிக்குள்ளே இன்சர்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். கீழே இருக்க லைட்டிங்கை வச்சு நம்ம சார்ஜ் ஏறுதா இல்லையான்னு பார்த்துக்கலாம். இப்போ நாம் யூஸ் பண்ணுற ஆண்ட்ராய்டு ஃபோனில் இருக்க பேட்டரி ஃபுல்லுமே ஃபிக்ஸடாக வருது. இதில் இருக்க கனெக்டர்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இந்த மாதிரியான கனெக்டர்ஸ், அது போக ஐஃபோனில் இருக்க கனெக்டர்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்கும். இதெல்லாம் எப்படி சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்றதுக்காகத்தான் இந்த வீடியோ. இந்த மாதிரியான பேட்டரிகளை சார்ஜிங் பண்ணுறதுக்காக தனியாக ஒரு சார்ஜர் இருக்குது. அந்த சார்ஜரை பார்த்தீங்கன்னா பார்க்க டிவைஸ் மாதிரியே இருக்கும். இதில் ஒன் சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஆண்ட்ராய்டுக்குரிய எல்லா கனெக்டருமே கொடுத்துருப்பாங்க. ஆப்போசிட் சைடில் பார்த்தீங்கன்னா ஐஃபோனுக்குரிய எல்லா கனெக்டருமே கொடுத்துருப்பாங்க. இந்த டிவைஸ் இதை விட பெருசாகவும் கிடைக்கிது. இதில் இருக்க ஒவ்வொரு கனெக்டரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேட்டரியை குறிக்கும். அதுலேயே மாடலும் போட்டிருப்பாங்க. எந்தெந்த கனெக்டர் எது எதுக்கு சேருன்றதை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. மேலே ஒரு பட்டன் இருக்கும். ஃபுல்லாக டெட்டான பேட்டரிகளை சார்ஜிங் பண்ணுறதுக்கு இந்த பட்டன் யூஸ் ஆகுது. ஃபுல் டெட்டான பேட்டரி எடுத்த உடனே சார்ஜிங் கனெக்ட் பண்ணது ரொம்ப ஸ்லோவாயிரும். ஸோ அதுக்காக சார்ஜிங் கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் பேட்டரியை கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட வோல்டு பேட்டரிக்கு ஸ்ட்ரைட்டாக போகும். ஸோ கொஞ்சம் சீக்கிரமே பேட்டரி வந்து சார்ஜ் ஆக ஆரம்பிச்சிரும். இந்த போர்டில் சார்ஜிங் இன்புட் வழி ரெண்டு வழி இருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து USB மூலமாக சார்ஜ் ஏற்றுறது. ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஓல்டு மாடல் V8 சார்ஜரில் சார்ஜ் ஏற்றுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் எதில் சார்ஜிங் பண்ணுறதா இருந்தாலுமே நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஐஃபோன் பேட்டரியை நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு சார்ஜிங் கனெக்ட் பண்ணும்போது ரெட் கலர் லைட் எரிஞ்சது. இப்போ இந்த பேட்டரியை கனெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சார்ஜிங் பண்ணும்போது ப்ளூ கலர் லைட் எரியும். எதுக்காக இந்த லைட்டிங் சேஞ்ச் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, சார்ஜ் ஏறுதா இல்லையா, பேட்டரி வந்து உயிரோடு இருக்கா இல்லையான்னு பார்க்குறதுக்காக இந்த லைட்டிங் கலர்ஸ் சேஞ்ச் ஆகும். இப்போ இந்த பட்டனை நம்ம லாங் ப்ரெஸ் பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட அளவு சார்ஜ் ஆட்டோமேட்டிக்காக அந்த பேட்டரிக்கு போக ஆரம்பிச்சிடும். இந்த டிவைஸ் தான் இப்போ ஆண்ட்ராய்டு ஃபோன் எல்லாத்துக்குமே ரொம்ப உபயோகமாக இருக்குது.